அந்த காலத்துல பூம்புகார்னு ஒரு பெரிய பட்டணம் இருந்துச்சு. அங்கேதான் கண்ணகியும் கோவலனும் வாழ்ந்தாங்க. கண்ணகி ரொம்பவும் நல்ல பொண்ணு, கற்புல சிறந்தவள். கோவலன் செம்ம பணக்காரன், நல்ல வசதியான வாழ்க்கை. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் கோவலன் மாதவின்னு ஒரு நாட்டியக்காரிய பார்த்து அவளோட அழகில் மயங்கிட்டான். கண்ணகிய விட்டுட்டு அவ கூடவே போய் இருக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கும் மாதவிக்கும் செலவழிக்க அவன்கிட்ட இருந்த சொத்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டான். கண்ணகி இதையெல்லாம் பொறுமையா தாங்கிக்கிட்டு கோவலன் எப்போ திரும்புவான்னு காத்திருந்தா. ஒரு கட்டத்துல கோவலன் கிட்ட காசு பணம் எதுவும் இல்லாம போச்சு. அப்போதான் அவனுக்கு கண்ணகியோட அருமை புரிஞ்சு அவன்கிட்டயே திரும்பி வந்தான். நாம மறுபடியும் தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டான். கண்ணகியோ தான் கால்ல போட்டிருந்த விலை உயர்ந்த மாணிக்கப் பரல்கள் இருக்கிற ஒரு சிலம்பை கழட்டி கொடுத்து இதை வித்து நம்ம தொழில ஆரம்பிக்கலாம்னு சொன்னாள். அதனால ரெண்டு பேரும் வேற ஊருக்கு போகலாம்னு முடிவு பண்ணி மதுரை பட்டணத்துக்கு போனாங்க. மதுரைக்கு போன கோவலன் அந்த சிலம்பை விக்கிறதுக்காக கடைவீதிக்கு போனான். அப்போ அங்க இருந்த ஒரு பொற்கொல்லன், இது அரண்மனை சிலம்பு, இவன்தான் திருடிட்டு வந்திருக்கான்னு பொய் சொல்லிட்டான். அந்த சமயத்துல பாண்டிய நாட்டு நெடுஞ்செழியன் மன்னனோட மனைவி ராணி கோப்பெருந்தேவி சிலம்பை தொலைச்சிருந்தாங்க. அதனால மன்னன் கோபத்துல விசாரிக்க கூட நேரமில்லாம திருடன் கோவலனை கொன்னுடுங்கன்னு தீர்ப்பு கொடுத்துட்டான். கோவலன் கொல்லப்பட்டான். தன் கணவர் கள்வர் இல்லைன்னு கண்ணகிக்கு தெரிஞ்சதும் அவ ரொம்பவும் ஆத்திரப்பட்டாள், அழுது துடிச்சு போனாள். தன்னோட இன்னொரு சிலம்பை எடுத்துக்கிட்டு கோபமா பாண்டிய மன்னன் அரசவைக்கே போனாள். அங்க.